இப்பொழுது நாம் புஷ்டு பேரிங் அசம்பிளி 2D டிராயிங்கோட sectional front view வரைய போகிறோம். View. Okay, now let's start with a polyline, PL, polyline. Okay, starting point, let's give 0, 0. Okay, and this line goes up to 230 at an angle of 0 degree. Okay, now the height of this base is 25. 25 வந்து மேல் நோக்கி போகிறதுனால 90 degrees. Okay, அப்புறம் மறுபடியும் லெஃப்ட் சைடில் 68 mm லெஃப்ட் சைடில் போகிறதுனால 180 டிகிரி கொடுக்கணும். ஓகே, இப்போ மேல் நோக்கி மறுபடியும் 35 mm 90 டிகிரி ஆங்கிளில் போகுது. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஆர்க் கிரியேட் பண்ணுவோம். ஆர்க், அந்த ஆர்க் வந்து அந்த சைடு போகுது. ஓகே, ஆர்க்கோட இப்போ வந்து கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் ரேடியஸ். இந்த ரேடியஸை செலக்ட் பண்ணால் நம்ம என்ன கொடுக்க போகிறோம், ரேடியஸ் அதுக்கு 47 mm ரேடியஸ் கொடுத்துக்கலாம். ரேடியஸ் கொடுத்துட்டோமா? ரேடியஸ் கொடுத்தப்பறம் எண்டு பாயிண்ட் கேட்குது. எண்டு பாயிண்ட் எவ்வளோ வரும், 47 + 47 94 mm. அப்போ 94 mm 180 டிகிரி ஆங்கிளில் போகும். சரியா, கொடுத்தாச்சு. மறுபடியும் இப்போ வந்து லைன் வரைய ஆரம்பிச்சிடும். லைன் வந்து 35 mm, அதாவது 270 டிகிரி ஆங்கிளில் கீழே போகும். அப்போ மறுபடியும் 68 mm 180 டிகிரி ஆங்கிளில் போகும். அப்போ க்ளோஸ் பண்ணிட்டோமாக்கா நம்ம பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் புஷ்டு பேரிங்கோட பாடி கிடச்சிடும். அடுத்து மறுபடியும் வந்துட்டு ஒரு ரெக்டாங்கிள், ரெக்டாங்கிள் REC. இந்த ரெக்டாங்கிளோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து நம்ம எங்கே கொடுப்போம், 16 mm எக்ஸ் ஆக்சிஸில், இங்கேருந்து 16 mm எக்ஸ் ஆக்சிஸ்லேயும் 0 ஒய் ஆக்சிஸ் வந்து 0லேயும் இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல கொடுப்போம். சரிங்களா? இப்போ என்ன ஆகுது, இங்கேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், எவ்வளோ லென்த்துக்கு வரைகிறோம், 16 32 போச்சுன்னா 198க்கு. அப்போ 198 mm கமா 3 mm ஹைட்டில் ஒரு ரெக்டாங்கிள் வரைஞ்சாச்சு. இன்னொரு ரெக்டாங்கிள் வரைவோம். அந்த ரெக்டாங்கிளோட ஆரிஜின் பாயிண்ட் இந்த இடத்துல வரணும். அந்த ஸ்லாட்டுக்கு வந்து அந்த ஆரிஜின் பாயிண்ட் வந்து 22, 3. கொஞ்சம் ஒய்யை வந்து இந்த இடத்துல ரைஸ் பண்ணிடலாம். அதோட லென்த் எவ்வளோ வருது? அதோட லென்த்து எக்ஸ் ஆக்சிஸில் எவ்வளோ போகுதுன்னா 26 mm போகுது. ஒய் ஆக்சிஸில் ஒரு 22 mm போகுது. சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு Circle வரைஞ்சிக்கலாமா? சர்க்கிளோட சென்டர் பாயிண்ட் வந்து இதே சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அதோட டயாமீட்டர் வந்து 66. சரி, Circle போட்டுட்டு, சரி Circle கொடுத்துட்டு அதை சென்டர் பாயிண்ட் இதை எடுத்துட்டு இப்போ வந்து டயாமீட்டர் டிஃபால்ட்டாக இல்லை, ரேடியஸாக இருக்குது. அப்போ டயாமீட்டர் கொடுக்கணும்னா டி கொடுத்துட்டு டயாமீட்டர் வந்து 66 கொடுத்தா இங்கே நிற்கும். ஓகேங்களா? வரைஞ்சாச்சு. அடுத்து வந்து இன்னொரு சர்க்கிளை வரைஞ்சிக்கலாம். இது அந்த புஷ்ஷுக்கு அந்த புஷ்ஷோட டயாமீட்டர் 50 mm. அப்போ மறுபடியும் ஒரு Circle, அந்த சர்க்கிளோட சென்டர் பாயிண்ட் வந்து இந்த Circle, அதோட டயாமீட்டர் வந்து 50 mm. ஓகேங்களா? இப்போ மேலே ஒரு ஆயில் ஹோல் லூப்ரிகேஷனுக்காக வண்டி போடுவாங்களா அந்த ஹோலு, இல்லாட்டி வந்துட்டு செட் ஸ்க்ரூ அசம்பிள் பண்ணுறதுக்கு 5 mm செட் ஸ்க்ரூ அசம்பிள் பண்ணுறதுக்கு ஒரு ஃபீச்சரை நம்ம க்ரியேட் பண்ணணும். அதுக்கு Line எடுத்துக்கிட்டு ஓகே எங்கேயா ஒரு இடத்த கிளிக் பண்ணிவிட்டு 5 mm ஹரிசாண்டலாக போகிற மாதிரி கொடுத்துட்டு மேலே வெர்டிக்கல் அப்வேர்டாக 12 mm போகிற மாதிரி வரைஞ்சிட்டு அடுத்து ஒரு ஜாஸ்தியோட போட்டுக்கலாம் 12 mm, அப்புறமா Trim பண்ணிக்கலாம். ஓகே, ஓ ரீடோ ட்ரா Line. அந்த Line வந்துட்டு இங்கே ஆரம்பிச்சுட்டு 5 mm ஹரிசாண்டலாக போகிறதுனால ரைட் சைடில் போகிறதுனால 0 கொடுத்துட்றோம். அப்வேர்டு வந்து ஒரு 18 mm கொடுத்து 90 டிகிரி கொடுத்துக்கலாம் மேலே. அப்புறம் இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு 3 mm வந்து 45 டிகிரி ஆங்கிளில் போகிற மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இதை என்ட்ரு பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு Line போடுவோம். அந்த Line வந்து இது ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து ஒரு 18 mm 90 டிகிரி ஆங்கிளில் மேலே போகுது. அப்புறம் அங்கேருந்து ஒரு ஆங்கிள் 3 mm லென்த்தில் 135 கொடுத்தமாக்க இந்த சைடு ஒரு க்ரியேட் ஆகிடும். இப்போது இந்த லைனுக்கு கூட எண்டு பாயிண்ட்டை பிடிச்சி பிக்கப் பண்ணோமாக்கா அது க்ளோஸ் ஆகிடும் இந்த ஃபீச்சர். இப்போ இதை என்ன பண்ணால் நம்ம மூவ் பண்ணி அங்கே வைக்கணும். இப்போ மூவ் பண்ணுறதுக்கு எம்னு டைப் பண்ணோமாக்கா மூவ், அந்த மூவ் கமாண்டில் ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிவிட்டு அதோட எண்டு பாயிண்ட்டை அந்த மிட் பாயிண்ட் எடுத்துக்கிட்டு ஆர்த்தோ ஆஃப் பண்ணிட்டுருந்தோம். F8 press பண்ண இந்த இடத்துக்கு கொண்டு போகிறது போல் தான் இங்கே கரெக்டாக Line இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவோம், எஸ்கேப் கொடுத்துட்டு மூவ் ஆப்ஜெக்ட் மூவ் எம் கொடுத்துட்டு ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மிட் பாயிண்ட் அடுத்து இந்த குவார்டர்னு கொடுத்துக்கலாம். இங்கே ஏன்னா நம்ம Extend பண்ணிக்கலாம் இந்த கேப் எவ்வளோ எம்எம் தெரியாது. இப்போ இதை delete பண்ணி விட்டுட்டு இப்போ Extend எஸ்கேப் இதை delete பண்ணி விட்டுட்டு Extend கொடுத்தோமாக்கா EX Extend கொடுத்தோமாக்கா ஓகே கரெக்டாக இருக்குமா. அடுத்து வந்து இந்த லைனை Trim பண்ணி விட்டுருவோம். இந்த லைனை இந்த லைனுக்கா இது தேவையில்லை, சரிங்களா. அப்போ இங்கே என்ன ஆயிருக்கு, அதே மாதிரி இங்கே ஒரு Trim கொடுத்துட்டோமாக்கா கரெக்டாக இருக்கும். இது தேவையில்லை, இது தேவையில்லை, இது தேவையில்லை, இது தேவையில்லை. இது ஐசோலேட்டட் எலமெண்ட்றதுனால செலக்ட் பண்ணிவிட்டு delete பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு புஷ் பேரிங் வந்து பேசிக் ஷேப்புக்குள்ளே வந்துச்சு. அடுத்து வந்துட்டு இன்னொரு ரெக்டாங்கிள் வந்து ஸ்லாட்டு போட்டு தானாச்சு, மறுபடியும் போடுவோம், நோ ப்ராப்ளம். ஸ்லாட்டுக்கு போட்டால் ரெக்டாங்கிளாக இப்போ போவாங்க. இங்கே என்னாச்சு, 22 எக்ஸ் ஆக்சஸ்லேயும் ஒய் ஆக்சஸில் 3 mm இருக்கிற மாதிரியும் ஆர்ஜின் பாயிண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு 26, 22 ஒய் ஆக்சிஸில் கொடுத்தா ஏமா அண்டு ரெக்டாங்கிள் 22, 3 கொடுத்துட்டு, சரிங்களா. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம பாயிண்ட் கொடுப்போம். என்ன கொடுக்குறோம், 26 வந்து எக்ஸ் ஆக்சிஸ்லேயும் 22 வந்து ஒய் ஆக்சிஸ்லேயும் போகிற மாதிரி, கரெக்டுங்களா. இப்போ இதை மிரர் பண்ணிக்கலாம். மிரர் பண்ணால் இந்த இதை வித் ரெஸ்பெக்ட் டு இந்த பாயிண்ட்டுக்கு மிரர் ஆயிடுச்சுங்களா? இப்போ இது பேசிக் ஸ்ட்ரக்சராக எல்லா ஃபீச்சரும் வந்துச்சு. அடுத்து கடைசி என்ன பண்ணலாம், ஃபில்லட் கொடுப்போம். ஃபில்லட் வந்து ஒரு 3 mm or 5 mm கொடுத்துக்கலாம். கேன்சல். ஃபில்லட் கொடுத்துட்டு F போட்டால் ஃபில்லட்டு, அதோட ரேடியஸ் வந்துட்டு நம்ம 5 mm கொடுத்துட்டு இந்த கார்னர் இந்த கார்னர் செலக்ட் பண்ணுவோம். அகெயின் இந்த கார்னர் இந்த கார்னர் செலக்ட் பண்ணுவோம். ஓகே, பேசிக் ஸ்ட்ரக்சர் கிடச்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம ஹேச்சிங் பண்ணணும். ஹேச்சிங் பண்ணால் ஹேட்சை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ஆன்சி செலக்ட் பண்ணிவிட்டு இந்த போர்ஷனை ஹேட்ச் பண்ணணும். இது ஒரு பாட்டு, அடுத்து இந்த போர்ஷன், அடுத்து இந்த போர்ஷன். சரிங்களா? அடுத்து வந்துட்டு நம்ம ஹேட்ச் பண்ணும்போது மறுபடியும் ஹேட்சை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு ஆன்சி இருக்குது. இந்த ஆங்கிளை வந்து 90 டிகிரிக்கு மாற்றிட்டு, ஏன்னா அந்த புஷ்ஷு வேறு பாட்டு, இதை வேறு ஒரு ஆங்கிளில் கொடுத்துருக்கோம், ஆப்போசிட் ஆங்கிள். இங்கே ஒரு லைன் வரைஞ்சிட்டோமாக்கா this part வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இவ்வளோதான் புஷ்டு பேரிங்கோட Assembly Drawing. இப்போ வந்து நீங்கள் இதோட திக்னஸை மாற்றணுன்னா கூட மாற்றிக்கலாம். Line திக்னஸை வேண்டியதில்லை, இப்போதைக்கு இருக்கட்டும். அப்போ தான் வந்து விசிபிளாக தெரியுது நமக்கு. சரிங்களா? இந்த லைனுக்கு வந்து கலர் வேணால் நீங்கள் வேறு எதை மாற்றிக்கலாம், நல்ல கலராக. ஓகே, விசிபிளாக இருக்கா? ஓகே, அது மாதிரி இந்த பாட்டும் இந்த பாட்டும் இந்த ரெக்டாங்கிள் இந்த ரெக்டாங்கிள் இந்த ரெக்டாங்கிள் இந்த ரெக்டாங்கிள் எல்லாத்துக்கும் கலர் வந்து எல்லோ கலர் கொடுத்தா பார்க்குறதுக்கு ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டு வந்துட்டு வேற ஒரு பாட்டு, அப்போ அதுக்கு வந்துட்டு நீங்கள் வேற ஒரு கலரை கொடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இதுவும் கூட நீங்கள் கலர் அதுக்குள்ளே கலர் கொடுத்துட்டிங்கனாக்கா இன்னும் வந்துட்டு க்ரீன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது வந்து எல்லோ கொடுத்துட்டிங்கனாக்கா அந்த பாட்டுக்குரிய இதில் தெரிய வந்துடும். சரிங்களா? ரொம்ப ஓவராக இருக்குது, அதனால் வேணாம், சரி இருக்கட்டும்.
சரிங்களா? இப்போ வந்து ஜூம் ஆல் கொடுத்தா பார்ட் ரெடி ஆயிடுச்சுங்களா? இப்போ Dimension கொடுப்போம். லீனியர் டைமென்ஷனில் இந்த இது இருக்கும். எவ்வளோ ஆங்கிள்? 230. ஓகே, ரொம்ப சின்னதாக இருக்குன்னா அப்போ என்ன பண்ணணுன்னா நம்ம வந்து டிம் ஸ்டைல் போயிட்டு டிம் எஸ்டி கொடுத்தா டிம் ஸ்டைல் போய்டும். என்டர் பண்ணிவிட்டு இது மாடிஃபை கொடுத்துட்டு மாடிஃபைல வந்து இந்த டெக்ஸ்ட் ஹைட்டை ஒரு 5 mm கொடுத்தோமாக்கா இப்போதைக்கு மற்றெல்லாம் ஓகே, க்ளோஸ். கொஞ்சம் பெருசாக தெரியுதுங்களா? ஓகே, அடுத்து வந்துட்டு இன்னும் கூட பெருசு கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம். அடுத்து வந்துட்டு அதே மாதிரி Dimension, லீனியர் Dimension இங்கே இருக்கிறத வந்துட்டு கொடுக்கணும். இந்த நோர்லேருந்து இந்த எண்டு பாயிண்ட்டுக்கு 25 mm. சரிங்களா? அடுத்து வந்துட்டு என்ன Dimension கொடுக்கணும்? இங்கே வந்துட்டு எவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு அப்புறம் அங்கே பட்டோம் Dimension இந்த எண்டு பாயிண்ட்லேருந்து இந்த எண்டு பாயிண்ட் வரைக்கும் 16 mm கொடுத்துருக்கோம். ஓகே, அடுத்து வந்துட்டு இந்த ஹைட் என்ன கொடுத்துருக்கோம்? Dimension கொடுத்துட்டு இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் 3 mm கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்து வந்து இது எவ்வளவு? அந்த ரெக்டாங்கிளோட இந்த ஸ்லாட்டோட வித்து 26 mm. சரிங்களா? அடுத்து வந்து நம்ம கொடுக்க வேண்டியது ரேடியஸ். ரேடியஸ் வந்து இதோட ரேடியஸ் 47 கொடுத்தோமா? அடுத்து வந்து டயாமீட்டர். டயாமீட்டர் வந்து இதோட டயாமீட்டர் 66, அப்புறம் இதோட டயாமீட்டர் 50. முடிச்சுங்களா? இப்போது வேறு என்ன Dimension கொடுக்கணும்? இந்த ஃபீச்சரோட லீனியர் Dimension, இதுவும் டயாமீட்டர் தான் இருந்தாலும் நம்ம 5 mm கொடுத்த பிறகும் இதை வந்து டபுள் கிளிக் பண்ணிவிட்டு சிம்பிளில் வந்துட்டு டயாமீட்டர் கொடுத்த பிறகும் ஓகே. ஓகேங்களா? இதை கொஞ்சம் கீழே கூட வச்சுக்கலாம், இங்கேயே வச்சுக்கலாம். ஓகே, to look awkward. Okay, no, let's keep it at the top itself. Okay, இப்போது எல்லாம் கொடுத்தாச்சுங்களா? அடுத்து வந்து ஃபில்லட் கொடுக்கணும்னா ரேடியஸ் எடுத்துட்டு இந்த ரேடியஸையும் கொடுத்துடலாம். இந்த ரேடியஸ் இது வந்து 5 mm ஃபில்லட் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ டிராயிங் வந்துட்டு ஃபுல் ஆயிடுச்சு, வரைஞ்சி முடிச்சிட்டோம். சரிங்களா? அடுத்து வந்து இந்த Dimension, அதாவது இந்த லீனியர் Dimension, இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் சுத்தம், இங்கேருந்து இங்கே வரைக்கும் 198 இருக்கும். 198. ஓகேங்களா? இதில் வந்து இதை செலக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கீழே இறக்கிட்டோமாக்கா கொஞ்சம் லுக்கு நல்லா இருக்கும். ஓகே ஓகே, அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்கோம், அடுத்து என்ன Dimension கொடுத்துருக்கோம், எல்லா டைமென்ஷனும் கொடுத்தாகிவிட்டது. இதுதான் வந்துட்டு இந்த ஆங்கிள் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா, போயிட்டு ஆங்கிள் கொடுத்துட்டு இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கு இடையில உள்ள ஆங்கிள் வந்து 90 டிகிரி இருக்கும். சரிங்களா? 90 டிகிரிஸ் இந்த ஆங்கிளையும் கொடுத்துட்டா இந்த டிராயிங்கோட இந்த பார்ட்டோட டிராயிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, இதுதான் sectional front view of pushed பேரிங்கோட 2D assembly drawing. Thank you. Thank you for watching this video.